ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எண்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியை எவ்வாறு தோத்திரம் செய்ய வேண்டும் என்று வழிபாடு முறையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நவிற்று நல் மந்திரம் நல்மலர் தூபம் கவிற்று யகந்தம் கவர்ந்தது எரி தீபம் பயிற்றும் உலகினில் பார்ப்பதி பூஜை அவிகொண்ட ஜோதிக்கு ஓர் அர்ச்சனைதானே. நவிற்று நல்மந்திரம் நல்மலர் தூபம், ஓதப்படும் ஓம் எனும் பிரணவ மந்திரம், பூத்த புதிய மணமலர் அகில் தூபம், கவிற்று யகந்தம் கவர்ந்து எரி தீபம், கவர்ந்திடும் வாசம் வீசும் பொருட்களும் அகில் சந்தனமும் இவையெல்லாம் சேர்த்து ஒளிவிட்டு பிரகாசிக்கும் திருவிளக்கும் கொண்டு பயிற்றும் உலகினில் பார்ப்பதி பூஜை. உலகில் பார்வதி தேவிக்கு செய்யப்படும் இந்த பூஜையானது அவி கொண்டு ஜோதிக்கு ஓர் அர்ச்சனைதானே. வேள்வித்தீயில் அவி விரும்பும் பரம்பொருளுக்கும் இனிதான அர்ச்சனை இவையெல்லாமே அன்னை பராசக்தியை தோத்திரம் செய்யும் முறை என்று கூறுகிறார் திருமூலர். சக்தியுடன் கலந்திருப்பவன் சிவன். எனவே பார்வதிக்கு செய்யும் பூஜை பரமனுக்கு உகந்தது என குறிப்பாக உணர்த்துகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நவிற்று நல் மந்திரம் நல்மலர் தூபம் கவிற்று யகந்தம் கவர்ந்தது எரி தீபம் பயிற்றும் உலகினில் பார்ப்பதி பூஜை அவிகுண்டு ஜோதிக்கு போர் அர்ச்சனைதானே. ஓதப்படும் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தோடு அன்று பூத்த புதிய மணல் கொண்டு அகில் தூபம் கவர்ந்திடும் வாசம் வீசும் பொருட்கள் அகில் சந்தனம் முதலானவற்றை சேர்த்து கொண்டு ஒளிவிட்டு பிரகாசிக்கும் திருவிளக்கும் கொண்டு உலகில் பார்வதி தேவிக்கு செய்யப்படும் இந்த பூஜையானது வேள்வித்தீவில் அவிவிரம் விரும்பும் பரம்பொருளுக்கு இனிதான அர்ச்சனை. இதுவே அன்னை பராசக்தியை ஸ்தோத்தரிக்கும் வழிமுறை என்று இப்பாடலில் சக்தியுடன் கலந்திருப்பவன் சிவன், எனவே பார்வதிக்கு செய்யும் பூஜை பரமனுக்கு உகந்தது என குறிப்பாக உணர்த்துகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.